நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தேதியில் TNPSC யிலேருந்து ஒரு வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வந்திருக்கு. அந்த வேலைவாய்ப்பு என்ன அப்படிங்கிறத வந்து நாம் பார்க்கலாம். இந்த post name பார்த்தீங்கன்னா bursar அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. எஜுகேஷ்னல் சர்வீஸ்னு கொடுத்துருக்காங்க. இதோட ஆன்லைன் அப்ளிகேஷன் லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா பத்து பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. எல்லாமே சிபிடியில் தான் இந்த தேர்வு வந்து நடைபெற போகுது. Computer based test. Post name bursar in Government Arts and Science College, college education. சரிங்களா? இதில் பார்த்தீங்கன்னா ஐந்து வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கும் எத்தனை போஸ்ட் அப்படிங்கிறதையும் டோட்டல் பண்ணி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதில் பார்த்தீங்கன்னா backward class B C, B C M, general, woman இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த அதாவது பொருளாதாரத்தில் பின்தங்கியவருக்கு பத்து சதவீத இதை ஒதுக்கீடு இதில் வந்து இடம் பெறலை இந்த நோட்டிஃபிகேஷனில். தமிழ்நாட்டில் எப்போ அமல்படுத்த போகிறாங்கங்கிறது தெரியல, அது அப்புறம் பார்த்துக்கலாம். நோட்டிஃபிகேஷனில் இருக்கிறத மட்டும் பார்க்கலாம். ஆன்லைன் அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணுற லாஸ்ட் டேட்டு பத்து பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. அதாவது பிஜி டிகிரி ஸ்டாண்டர்ட். சரிங்களா? Business administration paper subject one பாருங்கள். பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன் பிஜி பண்ணியிருக்கணும் அல்லது பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேஷனில் பிஜி பண்ணியிருக்கணும். பார்ட் டூ பார்த்தீங்கன்னா பார்ட் டூ எக்ஸாம் வந்து எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்டு, அது வந்து teacher sorry Tamil eligible test. அடுத்தது பார்த்தீங்கன்னா general studies part B degree standard. அது ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கும் எவ்வளோ ஏஜ் ரிலாக்ஸேஷன்றது கொடுத்துருக்காங்க. அதே போல் இந்த டிசேபிலிட்டிக்கு அதுக்கு டென் இயர்ஸ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு ஃபிஃப்டி ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும்.
அதாவது கல்வி தகுதி கரெக்டாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷனில் பிஜி முடிச்சிருக்கணும். அடுத்ததாக எம்பிஏ பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேஷனில் எம்பிஏ முடிச்சிருக்கணும். அதே போல் ஃபிசிக்கல் ஃபிட்னஸும் எவ்வளோ இருக்கணும் அப்படிங்கிற தகவல் வந்து கொடுத்துருக்காங்க. Standard three or better. அதே போல் பேப்பர் ஒன்று சப்ஜெக்ட் பேப்பர் வந்து three hours three hundred marks. Business அட்மினிஸ்ட்ரேஷனில் அது three hundred marks three hours. Paper two இரநூறு கொஷினு, அது பார்த்தீங்கன்னா one and half hours one fifty questions. சரிங்களா? அதே போல் இன்டர்வியூவில் ஒரு அறுபது மார்க், மொத்தம் ஐநூற்றி பத்து மார்க்கு. ஜென்ரல் ஸ்டடீஸில் பார்த்தீங்கன்னா one and half hours one fifty marks, மொத்தம் ஐநூற்றி பத்து மார்க்குக்கு இந்த தேர்வு இன்டர்வியூவோட. எக்ஸாம் அதாவது எக்ஸாம் சென்டர் எங்கே எங்கேன்னு பார்த்தீங்கன்னா சென்னை, மதுரை, கோயம்புத்தூர், திருநெல்வேலி இந்த நான்கு இடங்களில் தான் இந்த தேர்வு. ஆன்லைன் டெஸ்ட் மட்டும்தான். நீங்கள் TNPSC யோட வெப்சைட்டில் போய் ஃபுல் டீட்டெயிலும் பார்த்துக்கலாம். இந்த நோட்டிஃபிகேஷனில் கிளிக் பண்ணி பார்த்துக்குங்க. சரிங்களா? நன்றி நண்பர்களே. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மற்றவர்களுக்கு உங்களுடைய நண்பர்களுக்கு இதை வந்து ஷேர் பண்ணிடுங்க. Thank you.